மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்ற தமிழ்மறையோன் வள்ளுவப் பெருமகனாரின் மறைமொழிக்கேற்ப நீரையும் மண்ணையும் மலையையும் காடுகளையும் நேசித்த பாசக்காரன். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்ற மறையோனின் கூற்றுக்கேற்ப உழவை கொண்டாடிய மூத்த குடிமகன். இந்த மண்ணை நஞ்சாக்கும் கொடியவர்களிடமிருந்து மண்ணை காக்க, மக்களை வாழ்விக்க இயற்கை உழவை கற்றவர், மற்றவருக்கும் கற்பித்தவர், தானே முன்னின்று களமாடி வென்ற போராட்டக்காரர். மரபணு மாற்று பயிர்களால் மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏற்படும் கேடு பற்றி நாள்தோறும் பறைசாற்றி கிளர்ந்து எழுந்த புரட்சியாளர். நம் மரபு சார்ந்த நெல் வகைகளை போற்றி மதித்த பெருந்தகை. அளவறிந்து செரித்தபின் பசித்தபின் உண்டால் உணவே மருந்து என்னும் அறிவின் வடிவான வள்ளுவ பெருந்தகையின் கூற்றுக்கு எடுத்துக்காட்டாக வையம் போற்ற வாழ்ந்தவர் நம் பெரிய தகப்பன், இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வாரின் நினைவை தொழுவோம். அவர் கனவுகளை நடைமுறைப்படுத்த நாடெங்கும் இயற்கை உழவு, இயற்கை உரம் எவரும் ஏற்க, உழவர் உலகு உய்ய, பசுமை வளம் பொங்க, மண்ணின் நலன் காக்க நாம் தமிழராய் எழுவோம்.